ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த பழங்குடியினர் தலைவரும் விடுதலை போராட்ட வீரருமான பிர்சா முண்டாவின் 150வது பிறந்தநாள் விழா Bihar இல் உள்ள ஜமுய் நகரில் நடந்தது. பிர்சா முண்டாவின் நினைவாக 150 ரூபாய் நாணயம் மற்றும் சிறப்பு தபால் தலையை பிரதமர் Modi வெளியிட்டார். இதே நிகழ்ச்சியில் 6000 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களையும் பிரதமர் Modi துவக்கி வைத்தார். Bihar முதல்வர் நிதிஷ்குமார், மத்திய மாநில அமைச்சர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த பலர் கௌரவிக்கப்பட்டனர்.
अपने कर कमलों से ये 150 रुपए मूल्य का सिक्का है जो शुद्ध चांदी से निर्मित है। जैसा कि स्क्रीन पर।
பிர்சா முண்டாவை கௌரவிக்கும் வகையில் அவரது பிறந்த நாளான நவம்பர் 15ஆம் தேதியை பழங்குடியினர் கௌரவ திருநாளாக கொண்டாடப்படும் என மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. பழங்குடியினர் கௌரவ திருநாளை முன்னிட்டு ஜமுய் நகரில் பழங்குடியினர் தயாரிப்புகள் குறித்த கண்காட்சியையும் பிரதமர் Modi துவக்கி வைத்தார். நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பழங்குடியினத்தவர் தங்களது தயாரிப்புகளை காட்சிப்படுத்தி இருந்தனர். தமிழகத்தில் உள்ள அரியலூரைச் சேர்ந்த இருளர் சமூகத்தைச் சேர்ந்த தர்மதுரை, எழிலரசி ஆகியோரும் தங்களது தயாரிப்புகளை காட்சிப்படுத்தி இருந்தனர். அவர்களை சந்தித்த Modi அவர்களது மொபைல் போனை வாங்கி செல்ஃபி எடுத்தார்.
मैं इसे भाजपा ही नहीं बल्कि एनडीए का सौभाग्य मानता हूं कि हमें द्रौपदी मुर्मू जी को राष्ट्रपति बनाने का अवसर मिला। वो देश की पहली आदिवासी राष्ट्रपति है। मुझे याद है जब एनडीए ने द्रौपदी मुर्मू जी का राष्ट्रपति का उम्मीदवार बनाना तय किया तो हमारे नीतीश बाबू ने पूरे देश के लोगों को अपील की थी कि द्रौपदी मुर्मू जी को भारी मतों से जिताना चाहिए। आज जिस पीएम जनमन योजना के तहत अनेक काम शुरू हुए हैं, उसका श्रेय भी राष्ट्रपति द्रौपदी मुर्मू जी को ही जाता है। जब वो झारखंड की राज्यपाल थी और फिर जब वो राष्ट्रपति बनी तो अक्सर मुझसे आदिवासियों में भी अति पिछड़ी आदिवासी जनजातियों का जिक्र किया करती थी।